தினத்தந்தி தலைப்புச் செய்திகளை பார்ப்போம். சட்டசபை தேர்தலை சந்திக்க மும்முரம். தவெகவில் விருப்ப மனு பெற போட்டா போட்டி. முதல் நாளிலேயே 10,000 பேர் வாங்கினர். கூட்டம் அலைமோதியதால் ஆன்லைனில் பதிவிறக்கம் செய்ய அறிவுறுத்தல். சட்டசபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக தவெகவில் விருப்ப மனு விநியோகம் நேற்று தொடங்கியது. முதல் நாளிலே 10,000 பேர் மனுக்கள் வாங்கினர். சட்டசபை தேர்தலை சந்திக்க தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் தயாராகிவிட்டன. தேர்தலுக்கு குறுகிய நாட்களே இருப்பதால் கூட்டணி பேச்சுவார்த்தை, தேர்தல் அறிக்கை, பிரச்சார முன்னேற்பாடுகள், விருப்ப மனுக்களை வாங்குதல் என அனைத்து கட்சிகளும் பரபரப்பாக இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் தமிழக அரசியலில் புதிய வரவான விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் தேர்தல் பணியில் முழுவீச்சில் களம் இறங்கியுள்ளது. அந்த கட்சியின் சார்பில் நேற்று முதல் விருப்ப மனு விநியோகம் தொடங்கியது. இதையொட்டி பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. விருப்ப மனுக்களை பெறுவதற்காக நேற்று அதிகாலை முதலே தவெக தொண்டர்கள் பனையூரில் குவிந்தனர். நேரம் செல்ல செல்ல கூட்டம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இதைத் தொடர்ந்து கட்சி பாதுகாப்பு படையினரின் துணையுடன் தொண்டர்கள், நிர்வாகிகள் கட்சி அலுவலகத்திற்குள் கொஞ்சம் கொஞ்சமாக அனுமதிக்கப்பட்டனர். ராகு காலம் முடிந்து பகல் 12 மணியளவில் விருப்ப மனுக்கள் விநியோகம் தொடங்கியது. விருப்ப மனுக்கள் விநியோகத்தை பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். விஜய் பெயரில் முதல் விருப்ப மனு செங்கோட்டையனிடமிருந்து புஸ்ஸி ஆனந்த் பெற்றுக் கொண்டார். விண்ணப்ப கட்டண தொகை 100ஐ அவர் செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து தவெக நிர்வாகிகள் JCD Prabhakar, Aadhav Arjuna, Nirmalkumar, Kuba Krishnan, Arunraj ஆகியோர் மனுக்களை பெற்றுக் கொண்டனர். மேலும் மாநில நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் தங்களது பெயரிலும் கட்சித் தலைவர் விஜய் பெயரிலும் போட்டா போட்டி விருப்ப மனுக்களை வாங்கினார். தொடர்ந்து தொண்டர்கள் கட்சி அலுவலகத்திற்குள் வந்து விருப்ப மனுக்களை பெற்றுக் கொண்டனர். விருப்ப மனு 14ஆம் தேதி வரை வழங்கப்பட உள்ளன. காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை விருப்ப மனு விநியோக குழுவிடம் இருந்து தொண்டர்கள் விருப்ப மனுக்களை பெறலாம் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ரூபாய் 100 செலுத்தி விருப்ப மனுக்களை பெற்றுக் கொண்டவர்கள் மனுக்களை நிரப்பி வழங்கும் போது கட்டணத் தொகையாக பொது தொகுதிக்கு ரூபாய் 10,000-உம் தனி தொகுதிக்கு 5,000 வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று ஒரே நாளில் தமிழகத்தில் 234 தொகுதிகளுக்கும் புதுச்சேரியில் உள்ள 30 தொகுதிகளுக்கும் விருப்ப மனுக்கள் விநியோகம் செய்யப்பட்டன. நேற்று மதியம் 1:30 மணி அளவில் ஆயிரக்கணக்கான விருப்ப மனுக்கள் விநியோகம் செய்யப்பட்டிருந்தன. மனுக்கள் காலியானதால் தவெக அலுவலக முதன்மை கேட் இழுத்து மூடப்பட்டது. இருப்பினும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் கலையாமல் அங்கேயே காத்திருந்தனர். அவர்களிடம் தவெக நிர்வாகிகள் நாளை வந்து விருப்ப மனுக்களை பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தினர். இதற்கிடையே ஒரே நாளில் 50,000 விண்ணப்பங்கள் விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரவியது. இது குறித்து தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் கூறும்போது, விருப்ப மனுக்கள் 12 மணிக்கு வழங்க தொடங்கினோம். 1.5 மணி நேரத்தில் 10,000 விருப்ப மனுக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுதான் சரியான எண்ணிக்கை. நாளை முதல் 10 மணி முதல் விருப்ப மனு வழங்கப்படும். ஒரே நாளில் எல்லோருக்கும் வராமல் பொறுமையாக வாங்கிக் கொள்ளலாம் என்றார். தவெக நிர்வாகி அருண்ராஜ் கூறும்போது, பெரும்பாலான நிர்வாகிகளும் தொண்டர்களும் விஜய் தங்களது தொகுதி போட்டியிட வேண்டும் என விருப்ப மனுக்களை வாங்கியிருக்கிறார்கள். தொண்டர்கள் உற்சாகமாக இருக்கிறார்கள் என்றார். தவெக வழங்கிய விருப்ப மனுவில் தொகுதி பெயர், குறிப்பிட்ட தொகுதியில் போட்டியிடுவதற்கான காரணம், நிலவரம், கட்சி பணி, கட்சிக்காக சிறை சென்று இருக்கிறீர்களா, போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்றிருக்கிறீர்களா ஆகிய கேள்விகள் முக்கிய கேள்விகளாக இடம்பெற்றது. இதனிடையே விருப்ப மனுக்கள் பெறுவதற்கு பனையூர் தவெக அலுவலகத்தில் நேற்று ஏராளமானோர் திரண்டதால் போக்குவரத்து இடையூறு போன்ற பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டது. இதை கருத்தில் கொண்டு ஆன்லைனில் விருப்ப மனுக்களை பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கூறும்போது, நேற்று நாங்கள் எதிர்பார்த்ததை விட ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள் விருப்ப மனுக்களை வாங்க வந்திருந்தனர். தொண்டர்கள் ஆர்வத்தை புரிந்து கொண்டு கட்சியின் இணையதளத்திலேயே அவர்களின் விருப்ப மனுக்களை பதிவிறக்கம் செய்து கொள்ள ஏற்பாடு செய்துள்ளோம். பதிவிறக்கம் செய்ய விருப்ப மனுவை பூர்த்தி செய்து கட்டணத்தை வங்கி வரவோலையாக டிடி எடுத்து அதனை கட்சி அலுவலகத்தில் வைத்திருக்கும் பெட்டியில் போடுவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றார். விருப்ப மனுக்களை பெறுவதற்காக ஆதரவாளர்களுடன் தவெக நிர்வாகிகள் திரண்டு வந்ததால் பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. கட்சி அலுவலகத்தைச் சுற்றியிருந்த வீடுகள் முன்பு தவெகவினர் வாகனங்களை நிறுத்திவிட்டு சென்றதாலும் தங்கள் வீடுகள் முன்பு கூடி நின்றதாலும் குடியிருப்பு வாசிகள் தவெக நிர்வாகிகளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.
தங்களை வீட்டுக்கு வெளியே செல்ல முடியாத அளவுக்கு தவெகவினர் முடக்கி போட்டுள்ளனர் என்று அவர்கள் குற்றம் சாட்டினர். இதைத் தொடர்ந்து தவெக பாதுகாப்பு படையினர், தனியார் பாதுகாப்பு நிறுவன ஊழியர்கள் கூட்டத்தை கட்டுப்படுத்த முயன்றனர். ஆனால் குறுகிய இடத்தில் ஆயிரக்கணக்கில் தொண்டர்கள் திரண்டதால் கூட்டத்தை ஒழுங்குபடுத்த முடியாமல் திணறினர். அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பல்வேறு கட்சிகள் ஆதரவு அளித்து வருகின்றன. மதிப்பெண்ணை விட வாழ்க்கையை மேம்படுத்துவதில் கவனம். தேர்வுகள் பண்டிகை போன்றவை. அவற்றை கொண்டாட வேண்டும். மாணவர்களுக்கு பிரதமர் மோடி அறிவுறுத்தல். வங்கிக் கடன் வட்டி விகிதம் 5.25% நீடிக்கும். ரிசர்வ் வங்கி அறிவிப்பு. அமேசான் விற்பனை 14% அதிகரிப்பு. பங்கு சந்தைகள் ஏற்றம். எண்ணெய் எரிவாயு தொகுப்பு ஏல இறுதி நீட்டிப்பு. ரூபாய் மதிப்பு 36 காசுகள் வீழ்ச்சி. விவேக்குட்டி ஹாய் விவேக்குட்டி.